KS cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/12/2023 இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு கன்றுகள் பார்த்துடலாமுங்க. ரெண்டுமே நல்லா டாப்பான கன்றுகளாக இருக்கும். துடி துடிப்பு நல்லா படபடப்பான கன்றுகளாக இருக்குங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம சேனலில் தினமும் மதியம் 12 மணிக்கு மேலே விற்பனை பதிவு தொடர்ந்து வருங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து அதிகப்படியான நண்பர்கள் வந்து நல்லா திமிழேற்றத்தில் நல்லா துடி துடிப்பான படபடப்பான இந்த மாதிரி கன்றுகள் கேட்குறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக அளவில் கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. டெய்லியும் வந்து 2லேருந்து ஒரு 3 கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. லோக்கலில் பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறவங்க, தாராபுரம் இந்த ஏரியா பகுதியில் இருக்கிறவங்க நீங்கள் தினமும் வந்து கேட்டுட்டு வந்தீங்கனாலும் பதிவு போடுவதற்கு முன்னாடியே வந்தீங்கனாலும் கன்றுகள் இருக்குங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கக்கூடிய நல்ல ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான நல்ல மயிலை காளை கன்றுங்க. நல்ல கொண்டித்தனமான கன்று, கொடுகொடுப்பான தோற்றத்தில், நல்ல ரட்டத்தைமல் அமைப்பில், நல்லா கைகால் ஊக்கத்தோடைங்க, வால் இறக்கம், குறைப்பழுதுகள், கழிப்புச் சுழிகள் எதுவும் இல்லாமல் நல்ல சுழி சுத்தமான நல்ல திமிழத்தில் நல்லா ரட்டநாடி உடம்பாக வரக்கூடிய ஒரு கொடுகொடுப்பான தோற்றத்தில் வேணும் அப்படின்னு நினைக்க கேட்குற நண்பர்களுக்கு இந்த கன்று செலக்ட் பண்ணலாமுங்க. கன்று துடிப்பு நல்ல துடிப்பாக இருக்குங்க. புதாலில் கண்ட நல்ல படபடப்பு இருக்குங்க. நல்லா வாயில் நம்ம சவுண்டு கொடுத்தோம்னாலும் நல்லா தெளிவாக சுறுசுறுன்னு இருக்கக்கூடிய தெளிவான கன்றுங்க. 8 மாதமான மயிலை காளை கன்றுங்க. சுத்தமான காங்கேயம் என மயிலை காளை கன்றுங்க. இந்த 8 மாதமான ரெட்டநாடி உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்ல பெருங்கூட்டு மயிலை காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 30,000 ரூபாய் வருதுங்க. 1 2 3 பண்ண அனுசரித்து கொடுக்கலாமுங்க. எந்த கன்றுகளை பார்த்தாலும் என்ன விலை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு பதிவை நீங்கள் கேளுங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் டெய்லியும் நம்ம போடக்கூடிய பதிவுகள் அப்படிங்கிறது நீங்கள் யூடியூப்புக்குள்ளே உள்ளே போனீங்கன்னாவே முன்னாடி வந்து நிற்குங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி கன்றுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா இதிலிருந்து மேற்படி ஒவ்வொரு படியாக வந்து மாட்டை வந்து ஏற்றணுமே தவிர இளைக்கிற கூடக்கூடாதுங்க. ஏன்னா அதுக்குண்டான நல்ல விலை போட்டு வாங்குறீங்க, அது இழைச்சி போச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பி விற்கும்போது 3 மாதம் 6 மாதம் கழித்து விற்றீங்கனாலும் ஒரு வருஷம் கழித்து விற்றீங்கனாலும் கண் இதுலேருந்து ஒவ்வொரு படி ஏறிட்டு தான் வர வெயிட்டில் வந்து ஏறிட்டு வரணுமே தவிர இழைச்சிருச்சு அப்படின்னாவே வந்து நீங்கள் வாங்கின பணத்தில் பாதி பணமாக குறைஞ்சி போயிருங்க. ரெண்டாவது வந்து இந்த விலைக்கு வாங்கணும் விற்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம ஏற்கனவே 2-3 கன்றுகள்லாம் பதிவு போட்டிருந்தோங்க. ஜோடி காளைகள்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். நல்ல மாடுகள்லாம் வந்து திருப்பி நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஜோடி 46,000 வரைக்கும் கொடுத்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 80,000 ரூபா 90,000 வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. அந்த மாதிரி தரமாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நம்மகிட்டேன்ட்டு இல்லை, நீங்கள் வேறு பக்கம் எங்கே விற்றீங்கனாலும் காங்கேயம் காளைகளுக்கு எந்த ஊர்லேயும் மார்க்கெட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. மிகப்பெரிய மாட்டுச்சந்தை அப்படிங்கிறது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறை மாட்டுச்சந்தை. அங்கே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கூட நல்ல விலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. போன வாரம் கூட வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் தஞ்சாவூர்லேருந்து வந்து நண்பர் வந்து மணப்பாறை மாட்டுச்சந்தையில் நம்மக்கிட்ட ஒரு 37,000 ரூபாய்க்கு ஒரு ஜோடி காளைக்கன்று வாங்கிட்டு போயிருந்தாருங்க. அவர் வந்து மணப்பாறை மாட்டுச் சந்தையில் 86,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிடுச்சுங்கண்ணான்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாருங்க. அந்த மாதிரி நல்ல முறையாக வளர்த்தி கொண்டாந்து விற்றீங்கன்னா ஒரு தரமான பலன் கிடைக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது நல்ல ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய நல்ல சுழி சுத்தமான நல்ல வந்து வாழ இருக்கும் தாடக்கூடி இல்லாமல் நல்ல திமிலேத்தத்தில் இருக்கக்கூடிய நல்ல செவலையில் வரக்கூடிய தோல் நைஸோடு இருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. எருக்குவேணி சூரியல் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ரேக்லரேஸ் பயன்பாட்டுக்கும் நல்ல உகந்த கண்ணாக இருக்குங்க. கண்ணு புறமாடி ஏற்றம் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல ரெட்டத்திமிழ் அமைப்பில் தாடையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேப்பர் மாதிரி உங்களுக்கு சன்னமான ரொம்ப அருந்தாடையாக தான் இருக்குங்க. வாலும் வந்து தேவையான அளவுக்கு நம்ம உருட்டு வாலில் சதவாலோ பட்டவாலோ இல்லாமல் நல்லா உருட்டு வால் இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம இடத்துல ஒரு 15லேருந்து ஒரு 20 கன்றுகள் இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் பதிவை பார்த்துட்டு தான் வரணுங்கிறதில்ல. நீங்கள் கிளம்பி நீங்கள் காலையில் வந்தீங்கனாலும் அந்த அன்றைக்கி பதிவு போடக்கூடிய கன்றுகளும் இருக்குங்க. அடுத்த நாள் பதிவு போடக்கூடிய கன்றுகள் இருக்கும். பதிவு போட்டு ஒன்று ரெண்டு விற்காமல் இருந்தாலும் அந்த மாதிரி கன்றுகள் இருக்குங்க. இந்த ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய் வருதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணுறவங்க காலையில் ஒரு 7 மணிக்கு மேலே 8 மணியிலேருந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப அன்டைமில் கூப்பிட வேண்டாம். 10 மணிக்கு கூப்பிட்றது, 9:30 மணிக்கு கூப்பிட்றது, 11 மணிக்கு வந்து மெசேஜ் கால் கொடுத்து இந்த சேனலில் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து ரிங்கு போகுதான்னு பார்க்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறவங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு மேலே ஒரு 8 மணி அளவுலேருந்து நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லுவோங்க. அப்படி பதில் சொல்லினாலும் ஃபோன் எடுக்கலினாலும் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை கொடுப்போங்க. நன்றி, வணக்கம்.